இதுவரை இல்லாது இருந்து வந்த பிரச்சனை, நோய் நொடி பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு ஆகி டைவர்ஸ் வரைக்கும் போனவங்களுக்கெல்லாம் மன நிம்மதி இல்லாமல் நிறைவு இல்லாமல் வாழ்க்கை தரத்தை ஓட்டி கொண்டிருக்கும். அடுத்த திருமணம் என்பது நம்ம வாழ்வில் நடக்குமா நடக்காதான்றாங்க பாருங்க. இதற்கு முதல் படியாக நம்ம எண்ணங்கள் பூர்த்தி ஆகும் சாமி. எதிரி என்பது இனிமேல் இருக்க மாட்டாங்க சாமி. உங்கள் வாழ்வில் இனிமேல் எதிரிகள் கிடையாது. நீங்கள் தொலைந்து விட்டது. நான் சொல்லுகின்ற சொல்லுகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி என்று சொல்லக்கூடிய வாய்ப்பினை தேடித் தரட்டும். இந்த சொல்லு அவங்ககிட்ட போவோம், புத்துணர்ச்சி பெறட்டும் என்று தான் நான் உறுதியாக கூறுகிறேன். இதுவரை இல்லாத பிரச்சனை, நோய் நொடி பிரச்சனை தீர்க்கும். அயல் நாட்டு வர்த்தகம் என்று சொல்ல ஃபாரின் போகிற ட்ரை பண்ணுறவங்க அனைவருக்கும் இது ஒரு பெரிய நல்ல ஒரு வாய்ப்பு ஐயா. நல்ல காலம் பிறந்து விட்டது என்பதுக்கு இதுவே முதல் மாதம் என்று எடுத்துக்கலாம். இந்த குரோதி வருடம் சித்திரை 1ஆம் தேதியிலிருந்து சூரிய பகவான் உச்சம் பெற்று 6ஆம் இடத்துல உச்சம். நம்ம நோய் நொடிகள், பிரச்சனை, மன அழுத்தம், தேவையில்லாத கடன் பிரச்சனை எல்லாத்தையும் வச்சு. ஓம் விக்னேஸ்வராய நமக. ஆலய தரிசனங்கள் நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால், சித்திரை மாதம் 1ஆம் தேதி குரோதி வருடம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய 14/4/2024 முதல் 13/5/2024 வரை நடைபெற உள்ள சூரிய பகவானின் மகா உச்ச பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட விருச்சிகராசி நேயர்களே, ஐயா, இந்த 14/4/2024 நமது சூரிய பகவான், அதாவது இந்த கோள்களின் நவ கோள்களின் தலைவன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் உச்சம் பெறுகிறார் மேஷ ராசியில். நம்ம செவ்வாய் என்ற வீட்டில் தான் 1 2 3 4 5ஆம் 6ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய நம்ம ராசிக்கு அதிபதி அவர் தான். ராசிநாதனும் அவரே தான். அந்த ராசிநாதனோட வீட்டில் தான் 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல இதுவரை நோய் நொடிகளில் அகப்பட்டிருந்த அனைவருக்கும் விருச்சிகராசிக்கார் கால் வலி, இடுப்பு வலி என்று சொல்கிற மாதிரி, அதாவது தெரியாதனமாக எப்படி தான் இந்த நோய் வந்தது, இந்த நோயிலேருந்து எப்போ தான் தீர்வு கிடைக்கும், நாமளும் மாத்திரை மருந்து எடுத்துகிட்ருக்கோம். முதல்ல நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சொல்கிறோம் பத்தியா, அந்த சொல்லுக்கான மதிப்பை நாம் கொடுக்கணும். இந்த சூரிய பகவானும் குரு பகவானும் இருக்கக்கூடிய இடத்துல ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி அந்த இருக்குகின்ற நோயை முதல்ல விரட்டி அடிக்கிறாங்க ஐயா. இந்த 30 நாட்களுடைய வேலையே வந்து அவருடைய வேலையே வந்து முதல்ல நோய் நொடிகளை நீக்கிறது. இந்த வரைக்கும் வேலை வாய்ப்பு இல்லாமல் இந்த விருச்சிக ராசிக்காரங்க அடைஞ்சிருந்தாங்க பாருங்க. ஐயா, நானும் கவர்மெண்ட் ஜாப் தேடணும், எனக்காக போட்டால் எனக்கு கிடைக்கல சுவாமினா. அரசு உத்தியோகம் என்றாலே அது சூரியனை மட்டுமே குறிக்கும் ஐயா. அரசு சம்பந்தப்பட்ட வேலைகள் அனைத்துமே சூரியன், சந்திரன், குரு மற்றும் சனி பகவான், இவை அனைத்தும் அந்த அதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியநாதன் அவர் உச்சம் பெற்று தனது ராசிக்கு 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய துலா ராசியை நேரடியாக பார்க்கும் பொழுது நம்மளுடைய நோய் நொடிகள், வீட்டில் இருக்க முடியல சாமி, சரியான உணவு உண்ண முடியல, எனக்கு உறக்கம் என்பது இரவு நேர உறக்கம் என்பது இல்லாமல் இருக்குதல்லவா, அந்த இரவு நேரம் உறக்கம் என்பதை தீர்க்கக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் வரும் ஐயா. நோய், கடன் பிரச்சனை எக்கச்சக்கமாக ஆயிடுச்சு சாமி.
விருச்சிக ராசி பொறுத்த வரைக்கும் கடமை இல்லை, கடைசி வரைக்கும் நம்மளுக்கு கடமை தான். கடனும் கடமையும் ஒன்று என்று கருதுபவர்கள், எதுவாக இருப்பினும் நல்லதே என்று எடுத்துக்கொண்டு செல்லக்கூடிய நபர்களும் நீங்களும் ஒருவர். எது கொடுத்தாலும் சரி, என்னுடைய அச்சீவ்மெண்ட் நான் கொடுத்து முடிச்சிடுறேன், ஒன்றும் தப்பு கிடையாது, சரி ரைட் இவ்வளோ தானா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட்டில் அச்சீவ்மெண்ட்டில் போயினே இருப்பீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நம்மளுக்கு இனிமேல் வருகின்ற காலத்தில் இந்த 14 நாட்களே நம்மளுக்கு ஸ்டார்டிங், அதாவது குரோதி வருடம் ஆரம்பிக்கின்ற சித்திரை ஒன்றிலே உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு முதல்ல தேடி தருவார் ஐயா. நம்ம வாழ்க்கையில் முதல் ஒளி கிடைச்சதுக்கு இது முதல் உதாரணம். ஐயா இது இத்தனை வருஷமாக கேட்டுட்ருக்காங்க, ஐயா எங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்காத விருச்சிக ராசிக்காரங்க எங்களுக்கு நல்ல காலம் பிறக்காத, குடுபுடுக்காரன் சொல்கிற மாதிரி சொல்லிடுறேன், நல்ல காலம் பிறக்கின்றது, நல்ல காலம் பிறக்கின்றது, விருச்சிக ராசிக்கு நல்ல காலம் பிறக்கின்றது என்று தான் சொல்லுவேன். இனிமேல் வருகின்ற ஜோதிடராக சொல்ல குடுகுடுக்காரனாக சொல்லிடுறேன். இனி வரும் காலம், இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி வெற்றி வெற்றி. ஐயா ஆறாம் இடத்துல சூரிய பகவான் உச்சம் பெறுவது பெரிய விஷயம். இனிமேல் அந்த வேலையில் உங்களுக்கு பிரச்சனை என்பதே கிடையாதுங்க. தொழில் பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக அமையப் போகிறதுக்கு இதுவே உதாரணம். ஏன்னா 10ஆம் அதிபதி அல்லவா அவரு. விருச்சக ராசிக்கு சூரிய பகவான் 10ஆம் அதிபதி, தொழில் காரகன் என்று சொல்கிற ஜீவனக்காரகன், கர்மக்காரகன் என்று சொல்கிற மாதிரி பித்ருக்காரகனே அவர் தான் சூரிய பகவான் தான். இதுவரை இல்லாது இருந்து வந்த பிரச்சனை, நோய் நொடி பிரச்சனை, கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு ஆகி டைவர்ஸ் வரைக்கும் போனவங்களுக்கெல்லாம் மன நிம்மதி இல்லாமல் நிறைவு இல்லாமல் வாழ்க்கை தரத்தை ஓட்டி கொண்டிருக்கும். அடுத்த திருமணம் என்பது நம்ம வாழ்வில் நடக்குமா நடக்காதான்றாங்க பாருங்க. இதற்கு முதல் படியாக நம்ம எண்ணங்கள் பூர்த்தி ஆகும் சாமி. எதிரி என்பது இனிமேல் இருக்க மாட்டாங்க சாமி. உங்கள் வாழ்வில் இனிமேல் எதிரிகள் கிடையாது. நீங்கள் தொலைந்து விட்டது. நம்மக்கிட்ட தான் இருக்குது அந்த எதிரியே, வேறு யாரும் கிடையாது. நம்மளே தான் எதிரி. விருச்சிகராசிக்கார் வேறு யாரும் எதிரி கிடையாது சாமி. நம்மளுடைய முன்கோபமே நம்மளுடைய எதிரி. அந்த முன்கோபத்தை நாம் இழக்கின்ற காலம் வருது. இனிமேல் நம்ம அந்த சுயநலம் என்பதெல்லாம் விட்டுட்டு தூக்கி போட்டுடுங்க. பொதுநல ஒர்க்கில் நாம் இறங்கி வேலை செய்ய போகிறோம். பெரிய லெவலில் நாம் வரப்போகிறோம். நம்மளுடைய பெயர் முத்திரை பதிக்கின்ற காலமாக வருகின்றது. என்ன நினச்சிக்க நீங்கள். விருச்சிக ராசிக்கு குட் டைம் ஸ்டார்ட் now அப்படி தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனி வரும் காலம் சுகம் என்பதை நீங்கள் எழுதி கொள்ளுங்கள். வருகின்ற காலங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடியதுக்கு இதுவே முதல் உதாரணம். ஏன் சித்திரை நாளே உங்களுக்கு முதல் தேதியிலே 14/4 ஆரம்பித்து 13/5/2024 வரைக்கும் சூரிய பகவான் உச்சம் பெற்று அந்த 6ஆம் இடத்தில் இது வரைக்கும் நோய் நொடி பகை கடன் பிரச்சனை எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு சொல்யூஷன் கொடுக்க போகிறார்.
எவ்வளோதாங்க ஒரே வார்த்தை சொல்லணும். அது கூடவே குரு பகவானும் ட்ராவல் பண்ணுறார். அவருடைய சம்பந்தப்பட்டு நம்மளுக்கு 12ஆம் இடத்தை சுகஸ்தானம் வலுக்கின்றது. அதனுடைய பார்வையில் நேராக துளாராசி விழும்போது இது வரைக்கும் அயல்நாட்டு தூரத்து பயணம் மேற்கொள்ளக்கூடிய காலமாக வரக்கின்றது. வெளியூர் சென்று பிழைக்கின்ற நம்மளுக்கு போஸ்டிங்கோ அல்லது டிரான்ஸ்ஃபரோ நம்மளுக்கு கிடைக்க போகுது சுவாமி. உண்மையாகவே வேலை அமைப்பில் நம்மளுக்கு வெளியூர் சென்று பிழைக்கின்ற காலமாகவோ அந்த இடத்துல நாம் பெரிய பொறுப்பாளராக நாம் தேர்வு எழுத போகிறோம். தேர்வு எழுதி அதில் வெற்றியும் பெற போகிறோம். ஐயா, 6 என்பது நோய் கடன் மட்டுமே இல்லை, தொழில் என்று சொல்லக்கூடாது. அதாவது நிரந்தர தொழில் சொல்கிறோம் இல்லை, பகை இருந்தால்தான் தொழில் வரும் முதல்ல. ஐயா, நம்மளுக்கு ஒரு கடை ஒன்று திறந்துன்னா அதுக்கு ஆப்போசிட்டில் டிஃபன் கடை போடுவாங்க, அதே மாதிரி தான் போடுவாங்க, அப்படி தான் வரும். அவர் திறக்காதப்போ நம்மளுக்கு சேல்ஸ் ஆகிடும். அவர் பாதி காலி ஆகுதுன்னா உடனே ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு கடை திறந்தாங்கன்னா 10 கடை திறந்துருவான். என்னத்துக்கு ஆச்சு ஏதாச்சுன்னு கூட தெரியாது. போட்டி என்பது எல்லா இடத்துலையும் இருக்கு ஐயா. நாங்கள் எங்களுக்கும் தான் சேர்த்து சொல்கிறேன். நான் சொல்லுகின்ற சொல்லுகள் அனைத்தும் உங்களுக்கு வெற்றி என்று சொல்லக்கூடிய வாய்ப்பினை தேடித் தரட்டும். இந்த சொல்லு அவங்ககிட்ட போவோம், புத்துணர்ச்சி பெறட்டும் என்று தான் நான் உறுதியாக கூறுகிறேன். இதுவரை இல்லாத பிரச்சனை, நோய் நொடி பிரச்சனை தீர்க்கும் அயல் நாட்டு வர்த்தகம் என்று சொல்ல ஃபாரின் போகிற ட்ரை பண்ணுறவங்க அனைவருக்கும் இது ஒரு பெரிய நல்ல ஒரு வாய்ப்பு ஐயா. நான் இங்கிருந்து எல்லாத்தையும் அப்ளை பண்ணிட்டேன் ஐயா. யூஎஸ் போகிறதுக்கோ சிங்கப்பூர் போகிறதுக்கோ மலேசியா போகிறதுக்கோ அப்ளை பண்ணிட்டேன். எனக்கு இன்னும் வாய்ப்புகள் தேடி வரலை. இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த முறை தட்டுவார், கதவு திறந்துட்டார் ஐயா உங்களுக்கு. அந்த இடத்துல சூரிய பகவான் பார்க்கும் பொழுதே 12 என்று சொல்லக்கூடிய அயல்நாடு வர்த்தகத்தை உங்களுக்கு ஏற்படும். 11 12 தொந்தரவே கிடையாது. இனிமேல் விடுங்க. மன நிறைவோடு நீங்கள் செயல்பட போகிறீங்க. மனதில் உறுத்துகிற உற்சாகம்லாம் கண்டிப்பாக அதிகமாகிடும் சுவாமி. அன்றையிலிருந்து உங்களுக்கு உற்சாகம் கண்டிப்பாக இருக்கும். சித்திரை மாதம் குரோதி வருடம் உங்களுக்கு பிறப்பது பெரிய ஒரு புண்ணியம். நான் ஆண்டு பலனாகவே சொல்லிடுறேன் உங்களுக்கு. நான் சொல்ல வந்தது உச்ச பலாபலன், மகா சூரிய உச்ச பலாபலங்களை எவ்வாறு ஒவ்வொரு ராசிக்கு இருக்கும் என்பதை பார்க்கும் பொழுது விருச்சிக ராசி பொறுத்தவரைக்கும் இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்திலும் வெற்றி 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 ஐயா. திடீர் திருமண ஏற்பாடுகள் நம்மளுக்கு நடக்கும், அதே உறுதியாக சொல்லுவேன். மற்றும் இரு வணிக இது மேலேயும் காலங்கள் சரியாக இல்லை சுவாமி. சனி பகவானால் அந்த 10ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய பார்வையால் பதிக்கப்பட்ட போது சனி பகவான் எப்பொழுதெல்லாம் தன்னுடைய பார்வை எந்தெந்த ராசி மேலே விழுது அவங்களாம் கட்டுக்குள் வந்துடுவாங்க. அது யாராக இருப்பினும் அது யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவ்வளோ ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க அந்த கிரகத்துக்குரிய வலிமை. அந்த கட்டிலிருந்து நாம் விடுதலை பெற போகிறோம். குரு பகவானுடைய பார்வைக்கு நாம் அடுத்த கட்ட நடவடிக்கை. ஏன்னா இவர் சூரிய பெயர்ச்சி இருக்கும் பொழுதே குரு பெயர்ச்சியும் சேர்ந்து நடந்து முடியும் போது பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் காண தான் போகிறீங்க. பிரிவினைகள் இனிமேல் கிடையாது சுவாமி. மனசெல்லாம் இனிமேல் லேசாக இருக்க போகுது. இந்த டிப்ரெஷன் என்று சொல்லக்கூடிய நோய் நம்மளை விட்டுட்டு போகுது. அந்த மன அழுத்தம் தேவையில்லாதெல்லாம் மண்டையில் போட்டு பிச்சுக்கிறோம் பார்த்தீங்களா.
எங்கெங்கேயோ இருக்கிற பிரச்சனையெல்லாம் தூக்கிட்டு வந்து நம்மளே போட்டுக்குவோம். என்னென்னா தேவையில்லாமல் நம்மளுக்கு வந்துட்டுரும், அது வேறு விஷயம், பிரச்சனை அது வேறு விஷயம், நம்ம அதை பற்றி சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த காலம் அதே மாதிரி காலம் ஐயா. இந்த காலத்தை மாற்றி அமைக்க இறைவன் தான் கொடுக்க முடியும். நாம் எதுவும் பண்ண ஐயா இந்த செயல்கள்லாம் நாம் செய்கிறோம்னு நினைக்காதீங்க, தயவு செய்து. இந்த காணொலி மூலயமா பேசுகிறாரு, இதெல்லாம் இறைவன் மூலயமா தான் நம்மளுக்கு வந்து சேருது. அவர் சொல்ல வைக்கிறார், அவர் அந்த சொல் நம்ம இடத்துல வந்து சேருது. இனிமேல் விருச்சக ராசிகார் அனைவரும் பெரிய லெவலில் வரப்போகிறாங்க. பெரிய பெரிய முன்னேற்ற பாதைக்கு பெரிய பெரிய கனரக வாகனங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக கனரக வாகனங்கள்லாம் வாங்க போகிறீங்க. வண்டி வாகன போக்குவரத்து கண்டிப்பாக இருக்கும் ஐயா. இந்த பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும் ப்ரொமோஷன் கண்டிப்பாக உண்டு. இது நீங்கள் என்னென்ன நினச்சிங்க, யாராக இருப்பினும் IT field, income tax department work பண்ணுறவங்க, அடுத்துடைய வரவு செலவு பார்க்கக்கூடிய கணக்கியல் டீச்சர்ஸ் முக்கியமாக அனைவருக்கும் இது ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய பாதை. அதுவும் இல்லாமல் இந்த டாக்டர்ஸ்லாம் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இவங்க தான் இருப்பாங்க. டாக்டருக்கெல்லாம் டீச்சராக இருப்பாங்க. ப்ரொஃபஸர் என்று சொல்கிறோம் பார்த்தியா, லெக்சரர் ப்ரொஃபஸர்னு சொல்கிறோம் மாதிரி அவங்கெல்லாம் பார்த்தோன்னா மொத்த பேருமே விருச்சிக ராசி தான். செவ்வாய் ஆதிக்கத்துக்கு உடையவர் அனைவருக்கும் இந்த சூரிய பகவான் உச்சம் அடையும் பொழுது பெரிய முன்னேற்றம் அல்லது ஒரு டிரான்ஸ்ஃபராவது கண்டிப்பாக இருக்கும் சார். கண்டிப்பாக டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க நம்மளை. நம்ம வெளியூரில் இருந்தால் உள்ளூருக்கு டிரான்ஸ்ஃபர் வரா மாதிரி இருக்கும் ஐயா. இல்லை வெளியூர்லேருந்து இன்னொரு வெளியூருக்கு நம்மளுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அரசு துறையில் ஒர்க் பண்ண இருக்கிறவங்க அனைவருக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய காலம். வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய காலமாக அமையும். பிள்ளைகள், அதாவது பள்ளி மாணவர்களாகட்டும், பெரிய பட்டப்படிப்பு படித்து விட்டு நாங்கள் வேலைக்கு செல்லணும், ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அனைவருக்கும் இது ஒரு பெரிய முன்னேற்றம், நல்ல ஒரு ஏற்புடைய காலங்கள் என்று தான் சொல்லணும். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இது குட் டைம் ஸ்டார்ட் now, அவ்வளோதான் ஒரே வார்த்தை சொல்லப்போனால். நம்மளுக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது என்று தான் அதனால தான் சொன்னேன். நல்ல காலம் பிறந்து விட்டது என்பதுக்கு இதுவே முதல் மாதம் என்று எடுத்துக்கலாம். இந்த குரோதி வருடம் சித்திரை 1ஆம் தேதியிலிருந்து சூரிய பகவான் உச்சம் பெற்று 6ஆம் இடத்துல உச்சம். நம்ம நோய் நொடிகள், பிரச்சனை, மன அழுத்தம், தேவையில்லாத கடன் பிரச்சனை எல்லாத்தையும் வழிச்சு உங்களை வழி நடத்த ஆரம்பிச்சார் ஐயா. கிரகங்கள் தலைவன் என்று சொல்லக்கூடிய ஆதிதேவன் சூரிய பகவான் நல்ல முன்னேற்ற பாதைக்கு அழைத்து சென்று செய்வினை கோளாறுகள் அகப்பட்டிருந்த அனைவருக்கும் இது ஒரு பெரிய விடுதலை, விடுதலை, விடுதலை. ஐயா பில்லி சூனியம் செய்வினை கோளாறுகளாக சொல்கிறாங்களே, அது சூரிய பகவானால் தான் உடைக்க முடியும், வேறு யாராலையும் உடைக்க முடியாது. ஆதி தேவன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானால் தான் அந்த செவ்வாய் இருக்கிற வீட்டில் இடத்துல வரும்போது தான் அதை உடைச்சு நிரூபிக்க முடியும். அந்த தொல்லையிலிருந்து விடுதலை பெற போகிறாங்க, மன அழுத்தத்தை குறைக்க போகிறாங்க. பிள்ளை வழியில் வந்த பிரச்சனைகள், அதாவது தந்தையார் ஸ்தானம் தாயார் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அவங்கள நம்ம வீட்டில் தந்தையாராலும் தாயாராலும் நம்மளுக்கு ஏற்பட்ட மனக்கசப்புகள் நீங்கி நல்லதொரு முன்னேற்றத்தை நாமளே காணலாம். மனைவி மனைவி சார்ந்த விஷயங்கள்லாம் இனிமேல் ஒளிரும், பிரச்சனைலாம் கிடையாது. வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தை அன்றைய ஓமரதம் பண்ணுற மாதிரி வரும் சாமி. சித்திரை மாதமே நம்ம ஓமரம் பண்ணுற மாதிரி வரும்.
குரோதி வருடம் உங்களுக்கு சிறப்பான வருடம் என்பதை நிரூபிக்கும் முதல் வருடமே. அந்த முதல் தேதியை சொல்லலாம், ஒரே வார்த்தை சொல்லப்போனால். இந்த ஆண்டு சிறப்புன்னா இந்த மாதமும் சிறப்புதையா. முதல்ல இந்த ஒரு நாளுக்கு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்று சொல்கிறோம் இல்லை, இந்த ஆண்டுக்கான சிறப்பான நாட்களே முதல் நாளே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நல்லதொரு முன்னேற்றம் அடையவும் மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் நீங்கி இன்பம் சேரும் என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.